நான் அது ஏற்றணும்டா. நான் போய்
இந்த ரவுண்டு ஜெயிக்கிற அணி கிரவுண்ட்ல இருக்கணே. அண்ணே 60 சந்திரபாண்டி ஸ்போர்ட்ஸ் கிளப் 66 Mettupatti. Chandrapandi sports club 66 Mettupatti தயாரா இருக்கணும்னே.
எங்கடா அசோக்
பாரப்பட்டி 10, லிங்காவடி 3.
ஒரிஜினலாக இருக்கு வீடியோ, மேக்கப் மாதிரி வராது.
அண்ணே மேட்டுப்பட்டி ரெடியா இருக்கணே. இந்த ரவுண்டு ஜெயிக்கிற டீம் இங்கேயே இருப்பாங்கண்ணே. நீங்க இந்த ஒரு டீம் வெளியே போகணும்னே நீங்க உள்ள வந்துடணும்னே. 66 மேட்டுப்பட்டி தயாரா இருந்துக்கங்கண்ணே.
ராஜா என்னப்பா அந்த போட்டி மேட்ச் நடக்குது என்னப்பா?
அவனோட ஒரு நாள் பிரச்சனை வந்துச்சுடா கமெண்ட்லேயே. உங்களோட கமெண்ட்லேயே பிரச்சனை வந்துச்சுல, கமெண்ட்லேயே இன்ஸ்டால ஸ்டேட்டஸ் போட்டதுக்கு.
மேட்சே முடிஞ்சுச்சு. இந்த ஃபர்ஸ்ட் செகண்ட் வந்து
சாமி சார்லேயே போட்டு விழுந்துருவேன். ரெண்டுக்கு ரெண்டு
சரி
போடுறா. ஒரு மெமரி கரக்குட்டி அப்படி சொல்லிட்டாங்கடா. பட்டு பட்டுன்னு எடிட் அதே எடிட் பண்ணி போட்டுருந்தாங்க.
லிங்காவடி 4, பாறைப்பட்டி 10.
அருவாடிச்சாரா?
என்ன சாப்பிடுவாங்க அப்படி சாப்பிடணும்.
ஏ வினோத் ஸ்ப்ரே கொண்டாப்பா. வினோத் வினோத் ஸ்ப்ரே கொண்டாப்பா. ஏ ராஜா ஸ்ப்ரே இருக்காங்க.
ஸ்ப்ரே இங்கதான் போய்
ஏ குத்துரா, குத்துரா.
அணியினருக்கு தேர்ட் ரைட்.
சாமி
தேர்ட் ரைட்.
கிரவுண்ட் ஏழு லிங்காவடி 4, பாறைப்பட்டி 10. லிங்காவடி 4 வெற்றி புள்ளியும் பாறைப்பட்டி 11 வெற்றி புள்ளியும்.
கூட்டத்தை பார்த்தியா? கூட்டம் குறையவே இல்லைடா.
வார அப்படியே ஃபஸ்ட்டு முடிச்சிட
கடைசி 5 நிமிடம் கிரவுண்ட்
டீமே வரலடா. 55 கிலோலாம் வைக்கக்கூடாதுடா. 60 கிலோ வச்சா தான்டா ரப்பு ரப்பா இருக்கும்.
ம் மூணு பூரா போகும் சரியான தெரியுங்களா டீம் தான்.
இப்போ இங்கே வந்து ஒரு நாளும் டீமே கிடையாது.
கள்ளந்திரிக்கு 203
பாறைப்பட்டி லிங்காவடி மட்டும்தான். லிங்காவடி கூட அவங்க சின்ன தான்.
ம் 3 நாள்ரா.
கிரவுண்ட்
Do or die third raid. Komanampatti அணியினருக்கு third raid.
கடைசி 4 நிமிடம்.
இவங்க வந்தாங்களே, இவங்க ஒயிட் டீமில் வேக்கரோட்டிக்காரங்க. டேய், அவங்க இங்கேயான தெரிஞ்சான் கோஜோட விளாண்டு தெரியாங்களா? இப்போ ஒயிட்டு அப்பன் சாடியாடா.
ஐயா ஐஎம்டிக்காரன்.
ஆ.
தோத்துக்கிட்டாங்க.
கொய்யாக்கரை அடிச்சுப்பேன். ஏன் கொய்யாக்காரை பட்டி யார் தெரியாம விளையாடியான்.
கோமணாம்பட்டி 2, கள்ளந்திரி 5. 3 புள்ளிகள் முன்னிலையில் கள்ளந்திரி.
முண்டி வைங்களாம் இல்ல.
லிங்காவடி 4 வெற்றி புள்ளியும்
12ஆம் வீட்டில் ஒரு ஒரு மேட்ச்டா
ஆமாம் ஆமாம், லைவ் போட்டிருந்தேன், லைவ் போட்டிருந்தாங்க.
பாறைப்பட்டி 13 வெற்றி புள்ளியும் எடுத்துள்ளார்.
லைவ் போட்டாங்களா?
இது ஸ்ரீநாத் போட்டேன், அவங்க போயிருப்பாங்க போல. ஆ எனலுக்குள்ளே வச்சுருந்தாங்க, வச்சு எனலுக்குள்ளே.
ஏப்பா நீங்கள் போய் வீட்டில் போய் பேசுங்க, எதுக்கு இப்படி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க? வீட்டில் உட்காந்து பேசுங்க.
ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடம்.
அங்கங்கே பிடிக்க ஆரம்பிச்சிடும்.
சந்திரபாண்டி ஏ
எது போய் பிடிச்சிச்சு
ஏய் பால் பண்ணி ஷோல்டர் மேலே அப்படி கையை தூக்கி போடு, அப்படி இறங்கிரும்.
சந்திரபாண்டி
இப்போ ரொம்ப லூஸ் ஆயிருச்சுடா எலும்பு.
கடைசி 2 நிமிடம். ஆட்டக்கார கவனத்துக்கு கடைசி 2 நிமிடம்.
ஏய் ஜெயிச்சிட்டாயா பயலு.
ஆடிய ஆட்டத்தில் பாரப்பட்டி வெற்றி பெற்றது. இப்பொழுது ஆடிய ஆட்டத்தில் முதல் பரிசை பாரப்பட்டி ஸ்ரீ முத்தாலம்மன் கபடி குழு தட்டி சென்றது. இரண்டாம் பரிசினை ஏசிஎம் லிங்காவடி தட்டி சென்றது.
கோமணாம்பட்டி 4 வெற்றி புள்ளிகளும் கள்ளந்திரி 7 வெற்றி புள்ளிகளும்.
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. ஜெயிக்கிற டீம் இங்கே இருப்பாங்கன்னு நீங்க கிளம்பி உள்ள வந்துடணும். ஒரு டீம் வெளியே போனா நீங்க உள்ள வந்துடணும்.
அமைப்பு தானா?
தயாரா இருந்துக்கோங்க.
சரியாவே எடுக்க முடியல. அம்பேர்லாம் ஓட ஓட வந்தேன்.
அம்பேராண்டு ஓரத்தில் உட்கார சொல்லிட்டாடா.
அவன் சூப்பர் அமைப்புடா. காலேஜ் எங்கடா போனா?
பிச்சை ஸ்பீட் வாங்கிட்டு வச்சுருந்தேன். நியூ இயர் கொண்டாட மூணாண்டு. எங்கடா எங்க பிரசாத் இல்லையா? பிரசாத் ஃப்ரெண்டு நீங்கள் யாரு? ஆறுரூவா. இப்போ ஸ்டேஷனில் வந்து காலைல வந்து அவங்க வீட்டில் சொல்லியிருந்தேன். ஸ்டேஷனில் வந்து பேசி இருக்கிறாங்க சொல்லி 13 வயசு மேஜர் கூட ஆகலை மைனர் பிள்ளை அப்படின்றாங்க. குகன் நம்பர் இருக்கா? குகன் நம்பரு. ம்
அப்படிலாம் பேசக்கூடாது.
ஏய் இதெல்லாம்
காலைல.
போயிட்டு போயிட்டு கொடைக்கானல் போகும்போது காசு வாங்கியிருக்கான். போயிட்டு காசு வாங்க போயிருக்கான். சொன்னாங்க அங்கே. ஆனால் அவ்வளோ போகிறேன்னு வண்டியெல்லாம் முடிச்சுக்கிட்டான். ஏன் வண்டி கட்டியான் அவர் எடுத்து போகிறேன்.
ஏ கிரவுண்டில் முதல் பரிசை தட்டிச் சென்ற பாறைப்பட்டி ஸ்ரீ முத்தாலம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் கேப்டனை அன்போடு அழைக்கின்றோம்.
கேஜேபி கள்ளந்திரி 12, கோமனாம்பட்டி 5.
இரண்டாம் பரிசை தட்டிச் சென்ற லிங்கவாடி அணியினை அன்போடு அழைக்கின்றோம். மூன்றாம் பரிசை தட்டிச் சென்ற ஐயங்கோட்டை அணியினை அன்போடு அழைக்கின்றோம். நான்காம் பரிசை தட்டிச் சென்ற 66 எம் மேட்டுப்பட்டி சந்திரபாண்டியன் ஸ்போர்ட்ஸ் கிளப்பை அன்போடு அழைக்கின்றோம்.
கடைசி 5 நிமிடம் பி கிரவுண்டில்.
அவர்கள் அன்போடு அழைக்கின்றோம்.
எது இது என்னது?
உங்களது சேவை பாறைப்பட்டிக்கு தேவை.
காலேஜுக்கு காலேஜ் தாண்டா இருக்கு. சம்மதிக்கணும்.
அண்ணே கொஞ்சம் அப்படியே பின்னாடி ஏறி நில்லுங்க, கோட்டை மறைக்காம.
தெரியும் நீங்கள் போய்க்கிருப்பாங்க அவளை, அது யார்ட்டையும் சொல்லிடாத அப்படின்னு.
அண்ணே அப்படியே கொஞ்சம் பின்னாடி ஏறி நில்லுங்கண்ணே.
மதுரையிலே போட்டு இருக்கேன்.
யார் யார் போனா?
இப்போ பிரபலம் போனாங்க.
யார் யார் போனா?
ஏற்கனவே பிரபா யாரோ பிரபாவா அந்த பையனை மட்டும் கூட்டிட்டு வந்துடுவோம், இவன் மட்டும் அப்படின்னு போய் பேசினாங்க. அவங்க பேசினாங்க அந்த பிள்ளையோட ரெண்டு பேர் போனாங்க.
ரெண்டு பேர் போயிருக்காங்களா?
வண்டி வச்சுட்டாங்க.
யார் வண்டி?
யாரு என்னன்னு தெரியல.
பிரபாண்டா நம்ம ஊர்ல யாரா?
இதான் எவனோ பேர் தப்பு மாற்றி சொல்லியிருப்பாங்க நினைக்கிறேன். வீட்டில் சொல்லிவிடுவாங்கன்ட்டு பிரபான்னு சொன்னாங்க. நமக்கு தெரியாது, நம்ம ஊர் பிரபான்னு நமக்கு தெரியாமல் இருக்க போது
ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம் பி கிரவுண்டில்.
சின்ன மனம் இருக்கும். சின்ன மனம் ஸ்டேஷன்
கேஜேபி கலந்திரிக்கு third right, do or die third raid.
B கிரவுண்டில் முதல் பரிசினை தட்டி சென்ற ஸ்ரீ முத்தாலம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினரை வரவேற்கின்றோம். பிரைஸ் வாங்குறதுக்கு விளையாண்ட அனைத்து நண்பர்களும் உடனடியாக ஸ்டேஜுக்கு வருமாறு தங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
இதா எவ்வளோ பெரிய கப்பா இருக்கு பாருடா.
டேபிள் வச்சிருக்காங்க.
கீழே தான்டா இருக்கு.
இல்லடா
மீண்டும் அழைக்கின்றோம்.
டேபிள் இருக்கா?
பி கிரவுண்டில் முதல் பரிசை தட்டி சென்ற ஸ்ரீ முத்தாலம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினரை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். உங்களுக்கான முதல் பரிசினை வழங்குபவர் பாறைப்பட்டியின் இளம் தொழிலதிபர் திரு ராஜா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
3 வாங்கிட்டுறான்.
அந்த பரிசினை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
5 4 பேர் இருந்தாங்க.
அண்ணே ஆர்குமெண்ட் தேவையில்லண்ணே.
6 6 பாயிண்ட்.
கேஜேபி கள்ளந்திரி ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க.
ஏய் ஏதோ பேர் சொன்னீங்க.
கோமனாம்பட்டி
முதல் பரிசு 55 எடை பிரிவில்
8 வெற்றி புள்ளிகளும், கள்ளந்திரி 13 வெற்றி புள்ளிகளும்.
முதல் பரிசை தட்டி சென்ற பாரப்பட்டி அணியினர்களுக்கு
ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடம் பி கிரவுண்டில்.
இரண்டாவது பரிசு. ஏசிஎம் லிங்கவாடி இரண்டாவது பரிசை தட்டி சென்ற அணி களத்தில் காணவில்லை. மகன் சாது.
இது எப்பவுமே
ஒரு ஒரு ஆட்டக்காரர்கள் ஐயங்கோட்டை தங்க மகன் சாது அவர்களுக்கு சிறப்பான ஆட்டக்காரர் அவர்களின் மெடலும் பிளஸ் பொன்னாடையும் போர்த்தப்பட்டு ஏவிஎம் கபடி குழு சார்பாக மனமார்ந்த நன்றி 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 ஐயங்கோட்டை அணியினருக்கு.
ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம் பி கிரவுண்டில். கோமனாம்பட்டி 8 வெற்றி புள்ளிகளும், கேஜேபி கள்ளந்திரி 17 வெற்றி புள்ளிகளும்.
இந்த வீரர் வெகு சிறப்பாக புரோ கபடியில் விளையாடுவார் என்று என் சார்பாக மனமாற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
வேணான்ற மாதிரி நினைக்கிற அளவுக்கு போகட்டும். அப்படின்னு எல்லாரும் வார வாரம் போனா
பி கிரவுண்டின் இரண்டாவது பிரைசினை தட்டி செல்லும் லிங்கவாடி அணியினை அன்போடு அழைக்கின்றோம். மேலும் இம்மைதானத்தில் சிறப்பாக ஆடிய அணிகளில் முதல் அணியாக லிங்கவாடியினர் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணே சந்திரபாண்டி ஸ்போர்ட்ஸ் கிளப் 66 மேட்டுப்பட்டி உடனே உள்ள வாங்கண்ணே.
பி கிரவுண்டின் இரண்டாவது பரிசினை லிங்கவாடி அணியினருக்கு.
கள்ளந்திரி கேப்டன்.